ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட மகாநதி சீரியல் இன்றைக்கி நல்லா நடந்துச்சுன்னு ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சா ஒரு லைக் போட்டு விட்ருங்க. நம்ம விஜய் வந்து ஹாலில் உட்காந்துருக்காரு. என்ன பண்ணுற காவேரி அப்படின்னு கேட்குறாரு. நான் கிச்சனில் வந்து ஜாமான் கழுவிட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. எனக்கு போர் அடிக்குது, பக்கத்தில் எங்கேயாவது வாக்கிங் போயிட்டு வரலாமான்னு கேட்குறாரு. போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதோட நாளைக்கு சென்னை கிளம்பலாமா அப்படின்னு கேட்குறாரு. ரெண்டு நாள் இருந்துட்டு போக போகிறேன்னு சொன்னீங்க, இப்போ என்ன திடீர்னு கிளம்பணும்னு சொல்கிறீங்கன்னு காவேரி கேட்குறாங்க. அப்போ டயர்டாக இருந்துச்சு இருக்கணும்னு சொன்னேன், இப்போ வந்து பரவாயில்ல கிளம்பலான்னு தோணுது அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. சரி, நீங்களும் பதில் என்ன சொல்லுவீங்க தாத்தா கிட்ட? சரி நாளைக்கே கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிகிட்டு இருக்கும்போதே பக்கத்து வீட்டுக்காரங்களாம் வராங்க. விஜய் கிட்ட வந்து பேசுகிறாங்க. காவேரி ரொம்ப நல்ல பொண்ணு, இங்கே ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கா, நல்லா பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அம்மாலாம் எப்படி இருக்காங்க, ஏன் ஊர் பக்கம் வரதில்லைன்னு காவேரி கிட்ட கேட்குறாங்க. திருவிழாக்கு வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அடுத்த சீனில் வந்து பசுபதி வீட்டுக்கு அஜய் அவங்க அப்பாவும் வராங்க. கல்யாணம் நாளைக்கு கோயிலில் நடக்க போகிறத பற்றி பேசுகிறாங்க. ராகினியோட அம்மா வந்து ஷாக் ஆகிடுறாங்க. என்னங்க இது திடீர்னு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இப்போதைக்கு நமக்கு காரியம் நடக்கிறது தான் முக்கியம், இப்போதைக்கு கல்யாணத்தை முடிக்கிற வேலையை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி சொல்கிறாரு. ராகினி வந்து அவள் கல்யாணத்தை எப்படி எப்படியோ பண்ணணும் பிளான் பண்ணியிருந்தா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா சொல்கிறாங்க. நானும் தான் என்னோட ஒரே பையன் கல்யாணத்தை எப்படி எப்படியோ பண்ணணும்னு பிளான் பண்ணியிருந்தேன், கடைசியில் எப்படி திருட்டு கல்யாணம் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அஜய் அப்பா வந்து சீன் போடுறாரு. விடுங்க, ரிசப்ஷன் வந்து கொடைக்கானலில் வந்து பிரம்மாண்டமாக பண்ணிடலாம், அதுக்கான ஏற்பாடெலாம் நான் பண்ணிட்டு தான் இருக்கேன்னு பசுபதி சொல்லிட்டு கல்யாண ஏற்பாடு எப்படி நடக்குதுன்னு கோயிலில் போய் பார்த்துட்டு வரலான்னு சொல்கிறாரு. நாங்களும் வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் கிளம்புறாங்க. அடுத்த சீனில் நிவின் வீட்டு மேனேஜர் வந்து நிவினுக்கு கால் பண்ணுறாரு. என்னப்பா உங்கள் மாமா பொண்ணு கல்யாணமாகவே அவங்களுக்கு ரிசப்ஷன் சொல்லிட்டு கொடைக்கானலில் பெரிய பெரிய ரெசார்ட்லலாம் ரூம் இருக்கான்னு வந்து சீக்ரெட்டாக விசாரிச்சுட்டு போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உண்மையாவா அண்ணன், எனக்கு தெரியாது அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. நானும் அந்த டவுட்டில் தான் ஃபோன் பண்ணேன், ரொம்ப ரகசியமாக வந்து விசாரிச்சுட்டு போகிறாங்க, இது உங்கள் ரெசார்ட் தெரியாமல் இங்கேயும் வந்து அதே மாதிரி விசாரிச்சுட்டு போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்கிறாரு. நிவின் வந்து யமுனா கால் பண்ணி குமரன் அண்ணன் ஃபோனை ரீச் பண்ணவே முடியல அப்படின்னு கேட்குறாரு. ஏன் என்ன விஷயம்னு கேட்குறாங்க. அந்த அஜயை பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. ஏன் அவனெல்லாம் பார்த்தியான்னு திடீர்னு கேட்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு யமுனா கேட்குறாங்க. இந்த மாதிரி அவனுக்கும் ராகினிக்கும் சீக்கிரட்டாக கல்யாணம் பண்ண போகிறதா நியூஸ் கேள்விப்பட்டேன், உண்மையான்னு எனக்கு தெரியல, நீ வந்து குமரன் அண்ணா அஜயை வாட்ச் பண்ண சொல்லு அப்படின்னு சொல்கிறாரு. சரி நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஐயா ராகினிக்கும் அஜய் கல்யாணம் நடக்க போகிறதா ஒரு வழியாக நம்ம ரூட்டு கிளியர்னு யமுனா சந்தோஷப்படுறாங்க. திரும்பி நிவின் வந்து இந்த கன்ஃபார்ம் பண்ணிக்கிறதுக்காக அவங்க மாமா வீட்டு முன்னாடி போய் பார்க்குறாரு. அவங்க மாமாவும் அத்தையும் பேசிகிட்டு இருக்கிறத பார்த்துட்டு ராகினிக்கு நாளைக்கு கல்யாணம் நடக்க போகிறது அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணிட்டு கும் குமரன் கிட்ட பேசுறதுக்காக யமுனா கால் பண்ணுறாரு. ஆனால் குமரனுக்கு பக்கத்தில் இருந்தும் கொடுக்காம வந்து யமுனா வெளில வந்துடுறாங்க. என்னாச்சு குமரன் அண்ணாவோட ஃபோனையே இன்னும் ரீச் பண்ண முடியல நிவின் கேட்குறாரு. அடுத்து இவங்க இருந்துட்டு நீங்கள் ராகினி கல்யாணம் நீங்களே அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம், நாளைக்கு கோயில் வச்சு கல்யாணம் பண்ண போகிறாங்க, எப்படியாவது அதை நிறுத்தி ஆகணும், அப்போ தான் காவேரிக்கு நல்லது, நீ குமரன் அண்ணன் தானே கால் பண்ண சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு நிவின் ஃபோனை வச்சிடுறாரு. யமுனா எப்படியும் வந்து குமரன் கிட்ட சொல்ல போகிறது இல்லை, நிவினோட முயற்சியால் ராகினியோட கல்யாணம் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.